புரட்சித் தமிழர் எடப்பாடி palanisamy ஆணைக்கிணங்க தேனி மாவட்டத்தில் முதல் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. தமிழகத்தில் கடந்த ஆண்டுகளை விட தற்போது கோடை வெயில் சுட்டெரித்து வருகிறது. வழக்கமான வெயிலின் அளவை விட 4 முதல் 5 டிகிரி செல்சியஸ் வரை அதிக அளவு வெயில் பதிவாகும் என்பதால் மக்கள் கடும் இன்னல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். மக்களின் இன்னல்களை போக்கும் வகையில் கழகத்தின் சார்பாக ஆங்காங்கே நீர்மோர் பந்தலை அமைத்து பொதுமக்களுக்கு உதவிட வேண்டும் என கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy அறிவித்திருந்தார். அந்த வகையில் தேனி கிழக்கு மாவட்டம் சார்பாக முதல் நீர்மோர் பந்தல் பெரியகுளம் நகரில் திறக்கப்பட்டது. பெரியகுளம் நகர் கழக செயலாளர் பழனியப்பன் ஏற்பாட்டின் பேரில் பொதுமக்கள் இளைப்பாறும் வகையில் நிழற்பந்தல் அமைக்கப்பட்டு அதில் குடிநீர், நீர்மோர், சர்பத் மற்றும் தர்பூசணி பழங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதனை தேனி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் முருக்கோடை ராமர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அத்துடன் நீர்மோர், சர்பத் மற்றும் தர்பூசணி பழங்கள் ஆகியவற்றை பொதுமக்களுக்கு வழங்கினார். இதனை ஆர்வத்துடன் பெற்றுக்கொண்ட பொதுமக்கள் கழக நிர்வாகிகளுக்கும் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy க்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். இந்த நிகழ்வில் பேசிய கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் முருக்கோடை ராமர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆட்சி காலத்திலும் அதன் பின்னர் எடப்பாடி palanisamy தலைமையில் நடைபெற்ற அம்மாவின் ஆட்சி காலத்திலும் மக்களுக்கு தேவையான அனைத்து நலத்திட்ட உதவிகளையும் செய்து கொடுத்தது கழக அரசு மட்டுமே என்றும், ஆட்சியில் இருந்த போதும் இல்லாத போதும் மக்களுக்காக அடிப்படை தேவைகளை செய்வதிலும் ஏழை எளிய மக்களை பற்றி சிந்திப்பதிலும் அதிமுக ஆட்சி மட்டுமே என்றும் பெருமிதம் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய பெரியகுளம் நகர் கழக செயலாளர் பழனியப்பன், வெயிலில் நடந்து களைத்து வரும் பொதுமக்கள் இங்கே அமர்ந்து இளைப்பாறி செல்லலாம் என்றும், மேலும் நாள்தோறும் அவர்களுக்கு தேவையான நீர்மோர், குடிநீர், சர்பத் மற்றும் தர்பூசணி பழங்கள் தொடர்ந்து கிடைத்திட அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது என்றும், அடுத்த 10 முதல் 15 தினங்களுக்கு பொதுமக்களுக்கு தடையின்றி கிடைத்திட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கழக இணை செயலாளர் முத்துலட்சுமி, பெரியகுளம் மேற்கு ஒன்றிய பொறுப்பாளர் அன்னப்பிரகாஷ், பெரியகுளம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ராஜகுரு, தேனி நகர் கழக செயலாளர் கிருஷ்ணகுமார், மாநில அம்மா பேரவை இணை செயலாளர் ஜெயக்குமார், மாநில விவசாய அணி துணை செயலாளர் பெரிய வீரன், தலைமை கழக பேச்சாளர் வடுகப்பட்டி சுந்தரபாண்டியன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு தலைவர் ஜெயராமன், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் பாலசுப்ரமணியன், மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் முகமது சலீம், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் துரைபாண்டி, பெரியகுளம் நகர் கழக துணை செயலாளர் வெங்கடேசன், பெரியகுளம் நகர் கழக எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளர் கணேசன் மற்றும் நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.